புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் முதல் முறையாக நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் அம்மாநில துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், மகாகவி பாரதி விரும்பியது போல் மருத்துவம், சட்டம், தொழில், அறிவியல், காவல், விளையாட்டு, அரசியல் என அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதனை படைத்து வருவதாக கூறினார். விருதாசலம் புறவழிச்சாலையில் மூட்டை மூட்டையாக கோழி இறைச்சி கழிவுகள், கட்டடக் கழிவுகள், நெகிழி குப்பைகள் போன்றவை கொட்டப்படுவதால் நோய் தொற்று பரவும் ஆபத்து உள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோர் மீது மாவட்ட நிர்வாகம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மயிலாடுதுறையில் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்ட அதிமுக கள ஆய்வுக்குழு கூட்டத்தில் உட்கட்சி பூசல் வெடித்தது. கட்சியின் முன்னாள் நிர்வாகிகள் சிலர் மேடையேற அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து அங்கு கடும் வாக்குவாதமும் சலசலப்பும் ஏற்பட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு சாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்திலிருந்து வரும் பக்தர்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து தரக்கூடிய அளவில் இரண்டு உயர் அதிகாரிகள் தலைமையில் பணிகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். கோவில்பட்டி அருகே உள்ள மூப்பன்பட்டியில் உள்ள இரண்டு கண்மாய்களில் சாக்கடை கழிவுநீரும் மருத்துவ கழிவுகளும் கலந்து வருவதால் கால்நடைகள் கூட அருந்த முடியாத அளவுக்கு தண்ணீர் மாசடைந்துள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கண்மாய்களின் பாசன நீரை நம்பியுள்ள ஐநூறு ஏக்கர் பரப்பிலான விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஈஷா மையம் மீதான குற்றச்சாட்டுகளை உடனடியாக விசாரிக்க வலியுறுத்தி கோவை ஆலந்துறை பகுதியில் மகளிர் அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஈஷா மையம் மீதான புகார்களை விசாரிக்க உச்சநீதிமன்றம் அனுமதித்துள்ள போதிலும் தமிழக அரசு விசாரணையை தொடங்காமல் இருப்பது சரியல்ல என அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர்.
ஈசா யோகா மையத்தின் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழகம் முழுவதும் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக பெண்களை, பல்லாயிரக்கணக்கான பெண்களை ஒன்று திரட்டி எங்கள் போராட்டத்தை நடத்துவோம். பக்தி என்ற பெயரிலே பெண்களை இத்தகைய மோசடி செயல்கள் மூலமாக இழுப்பதை அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, உடனடியாக தமிழ்நாடு காவல்துறை, கோவை காவல்துறை ஈசா யோகா மையத்தின் மீது உள்ளே புகுந்து விசாரணையை தொடங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
சேலம் காமநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த மணிவண்ணன் என்பவர் புதிதாக கட்டிய வீட்டுக்கு மின் இணைப்பு வழங்குவதற்காக நான்காயிரம் ரூபாய் கையூட்டு பெற்ற மல்லமூப்பன்பட்டி மின்வாரிய அலுவலக வணிக ஆய்வாளர் மணி உள்ளிட்ட இரண்டு பேரை கையூட்டு ஒழிப்புத்துறையினர் கைது செய்தனர்.